வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை குறுக்குத்துறை திருமுருகன் திருச்சபை 47ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா 11/2/2025 தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை 8 மணிக்கு யாகசாலை பூஜை, காலை 8:30 மணிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. காலை 11 மணிக்கு சிறப்பு தீபாராதனை, மதியம் 12 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு திருமுருகன் மயில் வாகனத்தில் வீதி உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நெல்லை குறுக்குத்துறை ஊர் பொதுமக்கள், திருமுருகன் திருச்சபை பாத யாத்திரை குழு செய்திருந்தது.
எல்லோருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருமுருகன் திருச்சபை உதயமாகி, குறுக்குத்துறையில் உதயமாகி 47 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த 47 ஆண்டுகளிலும் இந்த ஊர் பொதுமக்கள் அப்பொழுது காலகட்டங்களில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, காப்பிடி அரிசினாலும் வீட்டு வீட்டுக்கு காப்பிடி அரிசி கொடுத்து வளர்ந்தேறி வரக்கூடிய வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்தேறி நிற்கக்கூடிய சபை இது. ஊர் பொதுமக்கள் எல்லோரும் கொடுத்து வளர்ந்தது. இப்போ மக்கள் எல்லாம் அவங்கவுங்க வளர்ந்து நல்ல நல்ல தொழில் பார்த்து இப்போ நல்ல தொழிலதிபராக இருந்து இன்றைக்கி நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ உள்ள இளைஞர் அணிகளும் சபைக்கு உண்டான ஊக்கங்களையும் கொடுத்து நல்லா அவங்களும் நின்று ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுடைய தொழிலை ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நல்லா பணி செய்யறதுக்கு அவங்களும் நின்று நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அதாவது நாங்கள் வந்து ஒரு மூடை அரிசியில் ஆரம்பித்து இன்றைக்கி 1.5 கோட்டை அரிசி சமையல் பண்ணி எல்லா பாயாசம், அடுத்தால வந்து சக்கரை பொங்கல் போட்டு அந்த அன்னைக்கு கிளம்பு சாதம் எல்லாமே போட்டு மக்களுக்கு விநியோகம் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. அது முருகனுடைய அருள். ஊர் பொதுமக்களும் எல்லோரும் சேர்ந்து செய்யறதுக்கு முருகனுடைய அருளும், அதே மாதிரி இந்த சபைக்கு வந்து உதவக்கூடியவங்க இன்னும் உதவிக்கிட்டு இருக்கவங்க குடும்பமும் இனிமேல் உதவக்கூடிய மக்களும் வளர்ந்தேறி இருக்கணும்னு சொல்லி திருமுருகன் திருச்சபை சார்பாக குருசாமி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வருஷம் வருஷம் சேர்ந்து.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.